அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற the verdict திரைப்படம். The verdict அப்படின்னா தீர்ப்பு. தீர்ப்பு ஒரு நல்லதொரு தீர்ப்பாக படத்துலையும் சொல்கிறாங்க, நல்லதொரு படமாக ரசிகர்களுக்கும் இந்த படம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, என்ன கதை என்ன களம் என்ன பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா தான் இந்த படத்தோட களம். ஆனால் தமிழ் படம். அமெரிக்காவில் ஒரு பெரும் பணக்காரி, அவள் ஒரு பட்லரோட ஒரு பெரிய பங்களாவில் வசிக்கிறா. சொத்து பத்துகள் பல இருக்குது. அவங்களுக்கு வந்து ஒரு பெண் சிநேகமாகறா. 30 வருஷமாக இருக்க பட்லரை விட 3 வருஷத்தில் அறிமுகமான அந்த பெண்ணோட ரொம்ப நெருக்கமாக வராங்க அந்த பணக்காரி. இதனால் அந்த பட்லருக்கு அந்த பெண் மீது கொஞ்சம் எரிச்சல் புகைச்சல். இந்த டயத்தில் அந்த பெண்ணுக்கும் அவளுடைய காதலனுக்கும் தன் உயிலில் ஒரு பெரும்பகுதியை எழுதி வச்சுட்டு அந்த பட்லருக்கும் ஒரு சிறு பகுதியை எழுதுகிறாங்க அந்த அம்மணி. எழுதி வச்ச கொஞ்ச நாள்லேயே அவங்க மரணம் அடைகிறாங்க. அந்த மரணம் கொலையாக சந்தேகிக்கப்பட்டு அந்த கொலை கேஸ் அந்த அம்மாவோட 3 வருஷமாக பழகின இந்த பெண்மணி மீது வருது. அந்த கேஸ்லேருந்து அவள் வெளியில் வந்தாளா, அந்த கொலையை அவள் தான் பண்ணாளா, இல்லை அவள் மேலே அந்த கொலை கேஸை திட்டமிட்டு பண்ணது யார், அந்த கொலை கேஸ்லேருந்து அவங்க வெளியில் வர்றதுக்கு, அந்த பெண்மணி வெளியில் வர்றதுக்கு யார் உதவுற, கோர்ட்டு கேஸு, அது அமெரிக்கா கோர்ட்டு, அவ்வளோ சீக்கிரத்தில் குற்றம் சாட்டப்பட்ட நபரை விடுவிச்சிருவாங்களா? சாட்சியும் சந்தர்ப்பங்களும் அந்த பொண்ணுக்கு எதிராக இருக்குது. அதுலேருந்து அவங்கள வெளியில் கொண்டு வர ஒரு வக்கீல் பாடுபடுறாங்க. அது பெண் வக்கீல், அரசு தரப்பு வக்கீல் எதிராக இருக்காங்க. இது எல்லாத்துலேருந்தும் அந்த பெண் விடுதலையாகி வெளியில் வந்தாலா உண்மையான குற்றவாளிக்கு தண்டனை கிடைத்ததா அப்படிங்கிறதாங்க அந்த படத்தோட கதையும் களமும். இதை வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்ல முயன்று அதில் 90% வெற்றி பெற்றிருக்கிறாங்க. 90 ஒரு 95% வெற்றி பெற்றிருக்காங்கன்னு சொல்லலாம் இந்த படக்குழுவினர். இந்த படத்தை இயக்குன அந்த டைரக்டர் ஆகட்டும், இந்த படத்தில் நடிச்சிருக்கிற வரலட்சுமி சரத்குமார் அவர் தான் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட வக்கீலாக அருமையாக நுண்ணுநாக்கு ஆங்கிலத்தில் அமெரிக்க கோர்ட்டை அல்லோலகல்லோலப்படுத்துகிறாங்க. சுருதி ஹரிஹரன் அவங்க தான் நிபுணன்ற ஒரு படத்தில் ஏற்கனவே அர்ஜுன் கூட நடிச்சிருக்கிறாங்க. அந்த சுருதி ஹரிஹரன் இத்தனை நாள் எங்கே இருந்தாங்கன்னு தெரியல. அம்மணி குற்றம் சாட்டப்பட்ட பெண்ணா, குற்றவாளியாக சிறை தண்டனை அனுபவித்த ஒரு பெண்ணா 4 மாதங்கள் சிறை தண்டனை, சிகரெட்டும் கையுமா அலப்பறையை கொடுக்குறாங்க, அசத்தெல்லாம் நடிக்கிறாங்க. ஆனாலும் உண்மைக்காக காத்திருக்கிற அவங்களுடைய அந்த முகபாவங்கள்லாம் அவ்வளோ சிறப்பு. சுகாசினி இந்த ஸ்ருதி ஹரிஹரனை கிட்டத்தட்ட தத்தெடுத்துக்கிற ஒரு மதர் மாதிரி ஒரு தனிமையில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னென்னா வீல் சேர்லேயே இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்டும் அவங்களும் ஒரு லாங் ட்ரிப்பு போகிறப்போ ஆக்சிடெண்ட்டில் அவங்க ஹஸ்பண்ட் இறந்து போயிடுறாரு. இவங்களுக்கு மூச்சுக்குழல்லாம் பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி வீல் சேருக்கு வந்துடுறாங்க. அவங்களுக்கு எப்போதும் ஆக்சிஜன் தேவை. அந்த ஆக்சிஜனை தான் யாரோ ஒருத்தர் ஆஃப் பண்ணிடுறாங்க. அந்த ஆஃப் பண்ணது இந்த வீடு ஃபுல்லாக இவங்க தான் கிட்டத்தட்ட பணிப்பெண் மாதிரி அந்த அம்மாவுக்கு ஷேர்லாம் எதில் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருக்கவர் இந்த பட்லராக இருக்கிறவர். அவருக்கு அப்புறம் இந்த அம்மா நெருக்கமாகனோடனே நமக்கெல்லாம் அந்த பட்லர் மேலே சந்தேகம் வருது, இவங்க மேலே வச்சுட்டதா. ஆனால் அந்த பட்லரா இல்லை வேறு யாருமா, பட்லரோட சேர்ந்து வேறு யாருமா, இல்லை இந்த பெண்மணிக்கு வேண்டிய யாருமாங்கிறத வேற லெவலில் சொல்லியிருக்காங்கங்க. உண்மையாக அந்த ட்விஸ்ட்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. அது இல்லாமல் சுகாசினி அவ்வளோ பிரமாதமாக நடிச்சிருக்கிறது விடுங்க, ஸ்ருதி ஹரிஹரன் அவ்வளோ பிரமாதமாக நடிச்சிருக்கிறத விடுங்க, வக்கீலாக வரலட்சுமி சரத்குமார் அமெரிக்கா வக்கீலாக வாழ்ந்திருக்கிறத விடுங்க, வித்யுலேகா ராமன் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த அமெரிக்கா நீதிமன்றங்கள்லாம் ஒரு நடுவர் மன்றம் இருக்குது, ஒரு 10-15 பேர் அதில் இருக்காங்க. அதில் ஒருத்தியாக ஆரம்பத்தில் இந்த பெண்ணுக்கு எதிராக வாதாடிட்டு கருத்துக்களை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தீர்ப்பில் வந்து வேறு லெவலில் வரும் பாருங்க. அப்போ வந்து அந்த நடுவர் மன்றம் கொடுக்குற தீர்ப்பை தான் நீதிபதியே வாசிக்கிறாரு. அது என்ன அவங்க ஊர்லான்னு தெரியல, அருமையாக எடுத்திருக்கிறாங்க அதெல்லாம். அதே மாதிரி இந்த படத்தில் பிரகாஷ் மோகன்தாஸ், அவர் தான் பிரகாஷ் மோகன்தாஸ் தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர், ஹீரோ, வில்லனுக்கு ஹீரோ, வில்லன் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். வில்லனா வில்லனுக்கு ஹீரோவா ஹீரோவாங்கிறத நீங்கள் இறுதியில் தான் தெரிஞ்சிக்க முடியும். அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. அது இல்லாமல் அந்த பட்லராக நடிச்சிருக்கிறவர். அது மாதிரி இந்த படத்தில் அங்கங்கே வர்ற மர்மம் முடிச்சு யூகிக்க முடியாத திருப்பங்கள், த்ரில்லர் அப்படி இருக்குதுங்க, ஹைப்பாக இருக்குது. ஒரு பணக்கார அமெரிக்க பெண் கொலையானா அந்த ஊரில் எப்படி அந்த கேஸை நடத்துகிறாங்கங்கிறத அப்படி காட்டுறத விட வெறும் கோர்ட் ட்ராமாவாக அந்த படத்தை சித்தரிக்காமல் அமெரிக்காவை அப்பப்போ சுற்றி காட்டுறது இருக்குது பாருங்கள். அதில் மிரட்டி இருக்கிறாரு ஒளிப்பதிவாளர் அரவிந்த் கிருஷ்ணா. அரவிந்த் கிருஷ்ணாவா ஒளிப்பதிவு அப்படிங்கிற அளவுக்கு இல்லைங்க, அரவிந்த் கிருஷ்ணாவோட ஒளிப்பதிவு அப்படிங்கிற அளவில் பிரமாதமாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஒரு செல்வராகவன் படங்களுக்கெல்லாம் பண்ணவர் சதீஷ் சூர்யா, அவர் தான் அந்த படத்தோட படத்தொகுப்பாளர். நான் குறிப்பாக எல்லாரையும் பாராட்டிட்டு எடிட்டர்னா இன்னும் கொஞ்சம் கத்திரி போட்டிருக்கலாம், கத்திரிச்சு போட்டிருக்கலாம். இந்த படத்தில் அதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. முன்பாதி சற்று ஸ்லோவாக ஆரம்பித்தாலும் அடுத்தடுத்து எக்ஸ்பிரஸ் வேகத்தில் அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்ன நம்மளை கொண்டு போகிறது. இது இல்லாமல் கோவிட் பீரியட், கோவிட் காலகட்டம் 2019 அதில் தொடங்கி சில காட்சிகள் மிரட்டலாக இருக்குது. படத்தில் கோவிடும் ஒரு கேரக்டராக உள்ளே வந்து அதில் என்ன நடக்குது அப்படிங்கிறது வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. சதீஷ் சூர்யாவோட எடிட்டிங் உண்மையாக பாராட்டணும். ஐஃபா விருதுக்கெல்லாம் அந்த படம் வந்து இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறாரு. அமெரிக்க பாடகர் மற்றும் பாடலாசிரியர் ஆதித்ய ராவ் தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கிறாரு. இது இல்லாமல் ஆர் மாதவனோட இயக்கத்தில் இவர் ராக்கெட் ட்ரீ தி நம்பி எஃபெக்ட் படத்தில் முன்னணி பாடகராகவும் இருந்திருக்கிறாரு, குரல் வடிவமைப்பாளராகவும் இருந்திருக்கிறார். இப்படி புகழ் வாய்ந்தவங்கெல்லாம் அந்த படத்தில் இணைஞ்சு பணிபுரிஞ்சிருக்காங்க. அது ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் தெரியுதுங்க, அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. இந்த கதை வந்து முழுக்க முழுக்க அமெரிக்காவினால் நடந்தாலும் நமக்கு நிறைய உரையாடல்கள் ஆங்கிலத்தில் இருந்தாலும் நமக்கு ஒரு அருமையான தமிழ் படம் பார்த்த திருப்தியை தர்றதில் இந்த படம் வந்து எங்கேயோ போயிடுது. உண்மையாக the verdict title ஆங்கிலம், படத்தில் உரையாடல்கள் நிறைய ஆங்கிலம், படம் முழுக்க களம் அமெரிக்கா, ஆனாலும் ஒரு அருமையான தமிழ் படம் பார்த்த திருப்தியை தருது சப்டைட்டில்கள் வாயிலாகவும் இந்த படத்தில் இருக்க கேரக்டர்கள் வாயிலாகவும். அப்படின்னா அதுதான் the verdict. நிச்சயமாக வெற்றி ஹிட் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.